மாசி மகத்திற்கு புகழ்பெற்ற ஊர்களில் ஒன்று கும்பகோணம், மற்றொன்று திருக்கோஷ்டியூர். இந்த நாளில் இக்கோவிலில் தெப்பத் திருவிழா நடைபெறும். இந்த நாளில் பக்தர்கள் திருக்குளத்தை சுற்றி விளக்கேற்றி வழிபடுவதும் அந்த விளக்கை எடுத்துச் சென்று வீட்டில் வைத்து வழிபடுவதும் மிக முக்கியமான வழிபாடாக கருதப்படுகிறது. திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோயிலுக்கு வந்து மாசி மகத்தில் தெப்பக்குளத்தில் விளக்கெடுத்துச் சென்றால் ஒளிமயமான எதிர்காலம் நிச்சயம் என்பது ஐதீகம். இரண்யகசிபு என்ற அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளும் சேர்ந்து கூடி பேசினார்கள். புதிய அவதாரம் ஒன்றை உருவாக்கினார்கள். அந்த அவதாரமே நரசிம்ம அவதாரம். அந்த அவதாரத்தை உருவாக்கும் நோக்கில் மும்மூர்த்திகளும் அமர்ந்து பேசிய இடமே கோஷ்டியூர். அதாவது கோஷ்டியாக எல்லோரும் கூடி பேசிய ஊர் என்பதால் திருக்கோஷ்டியூர் என்றானது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் இருந்து ஏழு கி மீ தொலைவில் உள்ளது திருக்கோஷ்டியூர் திருத்தலம். வைஷ்ணவ திவ்ய கஷேத்திரங்களில் ஒன்று. இத்தலத்தில் பெருமாளின் திருநாமம் சௌமிய நாராயண பெருமாள். நவகிரகங்களில் ஒருவர் புதன். இவரின் மைந்தன் புரூரவன் மகா சக்கரவர்த்தியாக திகழ்ந்தார். ஒருமுறை புரூரவ சக்கரவர்த்தி திருக்கோஷ்டியூர் வந்தபோது மாசி மகாமகம் வந்தது. மகாமகத்தன்று மகாவிஷ்ணுவை கங்கையில் நீராடி தரிசிக்க விரும்பினார் புரூரவ சக்கரவர்த்தி. அவரது எண்ணத்தை நிறைவேற்றும் வகையில் திருக்கோஷ்டியூர் தலத்தின் வடகிழக்கு திசையில் உள்ள கிணற்றில் இருந்து கங்கை நதி பிரவகித்து வந்ததாகச் சொல்கிறது ஸ்தல புராணம். அதன் மத்தியில் மகாவிஷ்ணு காட்சி தந்தார். தற்போது ஆலய பிராகாரத்தில் அமைந்துள்ள இந்த கிணறு மகாமக கிணறு என்றே அழைக்கப்படுகிறது. அதேபோல் இன்னொரு புராணச் சிறப்பும் திருக்கோஷ்டியூருக்கு உண்டு. பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என ஐந்து ஆழ்வார் பெருமக்கள் மங்களாசாசனம் செய்த வைஷ்ணவ திருத்தலம் திருக்கோஷ்டியூர். நூற்று எட்டு வைஷ்ணவ தலங்களில் முக்கியமான தலம் என்கிறார்கள் வைஷ்ணவர்கள். இத்தனை பெருமைகள் கொண்ட திருக்கோஷ்டியூர் திருத்தலத்தில் உள்ள திருக்குளம் பிரசித்தம்.